தொழுகையை விடுறதுனால அவனுக்கு ஒரு பாவம் கிடைக்கும்னு அவன் நினைக்கிறான். தொழுகை விடுறோம் பாவம் அவ்வளவுதான் நினைக்கிறோம். இல்லை சகோதரர்களே, நீங்க தொழுகையை விடுவதனால் உங்களுக்கு நீங்கள் அநியாயம் செய்கிறீர்கள், உங்கள் ஆன்மாவிற்கு அநியாயம் செய்கிறீர்கள், உங்கள் பெற்றோருக்கு அநியாயம் செய்கிறீர்கள், உங்கள் பிள்ளைகளுக்கு அநியாயம் செய்கிறீர்கள். நீங்கள் சம்பாதிக்கின்ற அந்த சம்பாத்தியத்தில் பரக்கத்தை நீங்கள் இழந்து விடுகிறீர்கள். உங்கள் குடும்பத்துக்கு கிடைக்க வேண்டிய நிம்மதியை நீங்கள் இழந்து விடுகிறீர்கள். உங்கள் வீட்டுக்கு வரவேண்டிய நிம்மதியை நீங்கள் சீர்குலைத்து விடுகிறீர்கள். எல்லாவற்றையும் இழந்துவிட்டு ஒரு மனிதன் சம்பாதிப்பதில் என்ன பிரயோசனம் இருக்குது? அப்ப எனவே ஒரு மனிதன் தொழுகையை விடுவது என்பது பாவங்களில் மிகப்பெரிய பாவம். அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிறான், தனது ஆன்மாவுக்கு அநியாயம் செய்கிறான், குடும்பத்தினுடைய நிம்மதியை சீர்குலைத்து விடுகிறான், பிள்ளைகள் என்ற அமானிதத்துக்கு அவன் துரோகம் செய்கிறான், பிள்ளைகள் என்ற அமானிதத்தை அவன் துஷ்பிரயோகம்.